மோடி அரசே, மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழகத்தை வஞ்சிக்காதே,
தமிழகத்தை வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழகத்தை வஞ்சிக்காதே,
தமிழகத்தை வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
நிதியை ஒதுக்கு, நிதியை ஒதுக்கு,
நிதியை ஒதுக்கு, நிதியை ஒதுக்கு,
தமிழகத்திற்கான நிதியை ஒதுக்கு,
தமிழகத்திற்கான நிதியை ஒதுக்கு.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே.
மோடி அரசை கண்டிக்கின்றோம், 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 மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
நிதியை ஒதுக்கு, நிதியை ஒதுக்கு, தமிழகத்திற்கான நிதியை ஒதுக்கு. மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
மோடி அரசே, பேடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சி மைனாரிட்டி பாஜக கட்சியை ஆட்சியை கண்டித்து தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டு நலன் பாதுகாக்க வேண்டும், குறிப்பாக ஜனநாயகம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி நாடெங்கும் இந்த அறப்போராட்டத்தை நடத்தி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் வேலூர் மாநகரத்தில் நம்முடைய ஆற்றல் வாய்ந்த தலைவர், மாநகர மாவட்டத்தினுடைய சிறப்புமிக்க தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் டி காராமன் அவருடைய தலைமையில மைனாரிட்டி பாஜக ஆட்சியை கண்டித்தோம், நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்தை கண்டித்தோம். இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கிற வகையில, தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிற வகையில நாம் எழுப்புகிற இந்த முழக்கங்கள் விண்ணுக்கு எட்ட வேண்டும். நாம் இங்கிருந்து எழுப்புகிற இந்த முழக்கங்கள் பாஜக காதுக்கு கேட்காது, மோடிக்கு கேட்காது. ஆனால் இந்திய மக்களுடைய காதுகளுக்கு எட்டும். இந்திய மக்கள் அதை கவனமாக கேட்பார்கள். அதனால் எதிர்காலத்தில்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.